வீடியோவில் வந்து ரெண்டு சாதா ப்ளவுஸும் ஒரு லைனிங் ப்ளவுஸும் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு சாதா ப்ளவுஸ்க்கு வந்து ப்ளவுஸு, இதுக்கு வந்து தனி வந்து அளவு ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து தனியாக அளவு ப்ளவுஸ். இது வந்து சாரியில் வந்து பாதி கட் பண்ணி ஸ்லீவ் தைக்கணும். நான் அது கட் பண்ணுறது எப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ முதல்ல வந்து நமக்கு வந்து சாதா ப்ளவுஸ் வந்து ஒரு ப்ளவுஸை கட் பண்ணிடுவோம். நீட்டாக அளவெடுத்து சுருக்கம் இல்லாமல் அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ கைக்கும் இடுப்புக்கும் வந்து இறக்கம் வைக்க சொல்லியிருக்காங்க. ஒரு அரை இன்ச்சு வந்து இறக்கம் வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த இறக்கத்தை வச்சு இப்போ அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து சொல்கிறேன். அதாவது இப்போ வந்து நாலாக மடிச்சிருக்கோம். ஸ்லீவ் வந்து கட் பண்ணணும், அதனால் இப்போ வந்து நாலாக மடிச்சுக்கிடுவோம். இப்போ முதுகு பகுதினா ரெண்டு, கை வெட்டணும்னா நாலு. இப்போ இதை மடிச்சுட்டு இப்போ இதை வந்து மடிப்பு வந்து எந்த இதுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து கால் இன்ச்சு வந்து பிசுறு போக அடிக்கிறதுக்கு கால் இன்ச்சு. நான் ஒரு ஒரு இன்ச்சு அகலத்துக்கு வந்து எடுக்கிறேன். எம்மிங் போடுற அளவுக்கு வந்து எடுக்கிறேன். இப்போ அவங்க வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து கை வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க அப்படின்னா அதையும் வந்து இதில் வந்து முதல்ல சேர்த்து எடுத்துக்கிறோங்க. ஏன்னா அதில் வந்து அளவு வந்து இறக்கம் வந்து எடுத்துட்டு தான் அப்புறம் நம்ம வந்து கையளவு வந்து எடுக்கணும். அதை வந்து பார்த்துக்கலாம். இப்போ இப்போ கையை வந்து திருப்பிட்டு நீட்டாக ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது. இப்போ அதை பார்த்துட்டு கரெக்டாக நம்ம வந்து போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த இறக்கம் எடுத்ததுலேருந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இதுக்கு வந்து ஜாயிண்ட் எல்லாம் எதுவும் கிடையாது. நீட்டாக கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. சுருக்கம் எதுவும் இல்லாமல் ஆல்ரெடி நம்ம வந்து கை வந்து இறக்கிட்டோம். அதனால நமக்கு வந்து மற்றதெல்லாம் வந்து இறக்குற அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது பாருங்கள் அளவு. இப்போ இதில் வந்து ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க. சாரி, கை சுற்றளவு. இது வந்து ஆம்கோல் அளவு. நேராக இதுக்கு நேராக வந்து தையலுக்கு உள்ள அளவு வந்து இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. சுற்றளவுக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ எத்தனை தையலுக்கு தேவையோ அத்தனை தையலுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு தையலுக்கு வந்து நாலு தையல் போக எக்ஸ்ட்ரா வந்து துணி வந்து கம்மியாக தான் இருக்குது. அந்த நாலு தையலுக்கு வந்து போக மீதி வந்து இவ்வளோ துணி இருக்குது, போதுமான அளவு. இதுதான் வந்து ஆம்கோல் அளவு. இப்போ வந்து இது வந்து கை சுற்றளவு, இது ப்ளவுஸோட ரெடி அளவு, இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ இதுக்கு நேரம் அந்த தையலுக்கு மேலே மார்க் பண்ணமே அதை வந்து அதில் கரெக்டாக கோடு போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து கை வந்து ஆம்கோல் உயரம் வந்து பார்த்துக்குருவோம். நம்ம எடுத்துருக்கிறது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது வந்து உயரம் வந்து பார்த்துக்கலாம். கரெக்டாக மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த ஆம்கோல் உயரம் வந்து கரெக்டாக சே அதில் அந்த சேஃபில் கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துருங்க.
அவ்வளோதான். இப்போ ஸ்லீவோட அளவு அவ்வளோதான். இப்போ இதை வந்து உங்களுக்கு வந்து அளவெல்லாம் நான் வந்து டேப்பில் வந்து காமிக்கிறேன். எவ்வளோ அளவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து டேப்பில் வந்து அளவு எடுத்து காமிக்கிறேன். கை அளவு எவ்வளோ, கரெக்டாக ஆறு இன்ச்சு சுற்றளவு, ஆறு இன்ச்சு சுற்றளவு. எக்ஸ்ட்ரா வந்து எவ்வளோ விட்டுருக்கோம், நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து விட்டுருக்கேன், எட்டு இன்ச்சு எடுத்திருக்கேன். கை தையலுக்குள்ள அளவு. ஆம்கோல் அளவு பார்ப்போம். எட்டு இன்ச்சு ஆம்கோல் அளவு, சேர்த்து வந்து ஒன்றரை இன்ச்சு கிளாத் இருக்குது, போதுமான அளவு. இப்போ ப்ளவுஸோட உயரம் பார்த்துக்குருவோம். ஒம்பது இன்ச்சு, அதாவது எட்டரை இன்ச்சு இறக்கமும் இங்கே இருக்குது பாருங்கள். அந்த அரை இன்ச்சு சேர்த்ததாக சேர்த்து எடுத்துக்கிறோங்க. ஒம்பது இன்ச்சு ப்ளவுஸ்க்கு எடுத்திருக்கோம்னா அரை இன்ச்சு வந்து தையலுக்கு, அதாவது மேல் தையலுக்கு. நான் கீழே உள்ள தையலுக்கு வந்து நான் எப்பவும் கணக்கிலே சேர்க்க மாட்டேன், தனியாக வந்து எடுத்துருவேன். அதை வந்து எட்டரை இன்ச்சு கையோட அளவு. மொத்தம் வந்து இதில் வந்து ஒம்பது இன்ச்சு எடுத்திருக்கோம். அது இதில் வந்து நான் வந்து இப்போ ஒரு ஒன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன். அரை இன்ச்சு மடிச்சு அடிக்கிறதுக்கு, ஒரு இன்ச்சு வந்து எம்மிங் போடுறதுக்கு. அவ்வளோதான் கையோட அளவு. இந்த பிசுரெல்லாம் கட் பண்ணிவிட்டு கையை வந்து நீட்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து அடையாளப்படுத்திக்கிடுங்க. அங்கங்கே கரெக்டாக அடையாளப்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் கட் பண்ண வேணாம், ஏன்னா துணி வந்து அவ்வளோதான் இருக்குது. இது வந்து சேர்த்து எடுத்துருக்குது, அதனால நமக்கு வந்து அதை மடிக்க, அதாவது கட் பண்ணக்கூடாது. இதுதான் அளவு. இந்த அளவு கட் பண்ணிக்கிட்டோம்னா போதும். அடையாளப்படுத்தினது அந்த அளவு வந்து அப்படியே கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து அப்படியே வந்து திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு கை வந்து குடஞ்சி வெட்டிடுங்க. வெளியில் கொண்டு போகக்கூடாது. கையளவு வந்து குடையிறது இந்த மாதிரி இருக்கணும். கை வெளியில் கொண்டு போகக்கூடாது. அடையாளப்படுத்திக்கிறங்க. கை குடஞ்ச பக்கம் வந்து அடையாளப்படுத்திக்கிறங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கை குடஞ்சது இந்த இந்த சேஃப் வந்து நல்லா நமக்கு வந்து இருக்கு பாருங்க. இந்த கிளாத்து இது வந்து தனியாக உங்களுக்கு வந்து தெரியும் நீட்டாக கை குடஞ்சது. இப்போ ஸ்லீவோட வேலை வந்து முடிஞ்சுச்சு. இவ்வளோதான் ஸ்லீவ் கட் பண்ணுறது. இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். ஒரு பக்கம் கை வந்து எடுத்திருக்கோம். இப்போ இன்னொரு பக்கம் வந்து அதாவது முதுகு பகுதி வந்து எடுக்கணும். சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக நீட்டாக பார்த்துக்கிறோங்க கிளாத்தை வந்து. இப்போ இதில் வந்து இறக்கம் வந்து நம்ம ப்ளவுஸ்க்கு, அதாவது சாரி கைக்கு வந்து எப்படி மார்க் பண்ணோமோ அதே மாதிரியே வந்து பிசுறு போக மடிச்சு அடிக்கிறதுக்கு முதல்ல வந்து அதுக்கு ஒரு கால் இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இடுப்பளவு நீங்கள் கொஞ்சம் பட்டையாக மடிச்சு அடிக்கிறீங்களா அப்படிங்கிறது, சாதா ப்ளவுஸு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். அதனால நான் ஒரு ஒன்னே கால் இன்ச்சு அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். மொத்தம் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கிட்ட வந்து எடுத்திருக்கேன். ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே தான் வரும். அது வந்து நம்ம மடிச்சடிக்கிறது அளவை பொறுத்து அதில் வந்து எடுக்கிறது. இந்த அளவு வந்து நம்மளோட விருப்பம். இதை வந்து மடிச்சடிக்கிறது எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து எடுத்துக்கிறது. கீழே மடிப்பு இல்லாமல் இப்போ நம்ம வந்து மேலே வந்து ப்ளவுஸோட அளவு வந்து எடுக்கணும். இப்போ ப்ளவுஸ்க்கு வந்து அவங்க வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க, அதாவது அரை இன்ச்சு இறக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ப்ளவுஸ் வந்து பார்த்துக்குருவோம் இழுத்து.
நல்லா இழுத்து பார்த்தாலே கரெக்டாக பதினாலு இன்ச்சு இருக்குது. அவங்க இறக்கம் வைக்க சொன்னதுனால நம்ம வந்து இப்போ அரை இன்ச்சு சேர்த்துக்கிடுவோம். பதினாலரை இன்ச்சியாக வச்சிடலாம். அப்போ பதினாலு இன்ச்சு ப்ளவுஸ்க்கும் அரை இன்ச்சு வந்து தையலுக்கும். இப்போ நான் வந்து பதினாலரை இன்ச்சு வந்து அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிடுறேன். இப்போ இறக்கம் வந்து கேட்டதுனால நம்ம வந்து இறக்கியிருக்கோம். இல்லைன்னா அது அப்படியே அந்த அளவு வந்து கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து கழுத்து வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஷோல்டர் வந்து நான் அளவு வந்து பார்க்கல, அதனால பார்த்துக்குறோம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ரெண்டரை இன்ச்சு தான் ஷோல்டர் இருக்குது. அப்போ வந்து நமக்கு வந்து மூணு இன்ச்சு வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா கால் கால் இன்ச்சு தையலுக்கு போக கரெக்டாக இருக்கும் அளவு. நான் வந்து ஒரு ஆறு இன்ச்சு இந்த ஆம்கோல் எடுத்திருக்கேன். இப்போ சுற்றளவு வந்து பார்த்துக்குருவோம். இந்த இருக்குல்ல இந்த சென்டர் இந்த தையலும் இடுப்பு, அதாவது இடுப்பு மடிச்சடிக்கிற இந்த தையலும் இந்த தையலையும் கரெக்டாக ஒன்று சேர்த்துக்கிறோங்க. இந்த அளவு வந்து கரெக்டாக இருந்தால் தான் நம்ம டாட் பாயிண்ட் வந்து ஒன்று சேர்ந்துருக்கு பாருங்க. நம்ம தைச்ச ப்ளவுஸாக இருந்தால் எல்லாமே கரெக்டாக இருக்கும் அளவு அளவு ப்ளவுஸு. அது அந்த ப்ளவுஸ் வந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே போட்டு கட் பண்ணிடலாம். வெளியிலேருந்து அந்த ப்ளவுஸ் வந்துச்சுன்னா கொஞ்சம் அதை வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ இந்த இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு இந்த அளவு கரெக்டாக பார்த்துக்கிறங்க. அளவு வந்து இழுத்து பார்த்துக்கிறங்க. அவங்க துணியெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா லூஸ் அதெல்லாம் எதுவும் கேட்கல. ரெடி அளவு நான் ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து வச்சிருக்கேன். ரொம்ப வைக்கல, ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து வச்சிருக்கேன். இப்போ இந்த சென்டர் மடிச்சும் பாருங்க, அதை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. இந்த டாட் பாயிண்ட் ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கிறோங்க. இதை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. வச்சுட்டு இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான். இதோட அளவு எட்டு இன்ச்சு ஆம்கோல் அளவு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து அதை பார்த்துக்குருவோம். இப்போ இது வந்து எவ்வளோ சுற்றளவு ப்ளவுஸ் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ பார்ப்போம். எட்டரை இன்ச்சு. அப்போ எ எவ்வளோ வந்து பதினேழு பதினேழு அப்படியே பார்த்துக்கிறோங்க. எவ்வளோ வருது? முப்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸ். இப்போ முப்பத்தி நாலு நாலாக வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கணும். இப்போ வந்து நான் வந்து எட்டரை வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து எட்டரை. நான் வந்து எவ்வளோ சேர்த்து எடுத்திருக்கேன்னா ரெண்டரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே ரெண்டரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுப்பேன், அதனால சேர்த்து எடுத்திருக்கேன். நெக்கோட உயரம் வந்து பார்ப்போம். ஒம்போதரை இன்ச்சு வந்து அவங்களுக்கு வந்து பத்து இன்ச்சு இருக்குது. நம்ம இறக்கியிருக்கோம் கழுத்து, அதனால ஒம்போதரை தான் வைக்கிறது, ஒம்பது இன்ச்சு தான் வைக்கணும். அரை இன்ச்சு அவங்க வந்து கழுத்து இறக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதனால ஒம்பது அரை இன்ச்சு இறக்கியிருக்கோம் பாருங்க. இடுப்பு மொத்தம் தான் இறக்கம் கேட்டிருக்காங்க, கழுத்து இறக்கம் கேட்கல. அப்போ வந்து அவங்கள்ட்ட முதல்ல ஏற்கனவே ஒம்போதுல இருந்துக்கு ஒம்பது வச்சோம்னா தான் தச்சு திருப்பும்போது கரெக்டாக வரும். இப்போ நான் ஒம்பது வைக்கிறேன், கரெக்டாக அளவு. அப்படியே இதை வந்து கரெக்டாக ரவுண்டு போட்டுக்கணும். அவங்க வந்து யூ மாதிரி போடுவாங்க, ரொம்ப பா ரவுண்டு வேணாம் அப்படின்றவாங்க. நான் நார்மலான ரவுண்டு. அதாவது அவங்க வந்து இடுப்பு இறக்கம் தான் கேட்டிருக்காங்க, இடுப்பு இறக்கம் கேட்டிருக்காங்க, கழுத்து இறக்கம் வந்து கேட்கல. அதனால கழுத்து இறக்கம் என்ன இருக்கோ அதை அப்படியே வச்சிடணும். இது வந்து இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக அதை வந்து போட்டுக்கிறோங்க. ஆம்கோல் ரவுண்டு வந்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க, கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல். இப்போ கழுத்து அகலம் ரெண்டரை, ஷோல்டர் அகலம் மூணு, ஒம்பது இன்ச்சு கழுத்து, எட்டு இன்ச்சு வந்து ஆம்கோல், இது சுற்றளவு எட்டரை, ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு வந்து சேர்த்து வச்சுருக்கோம். முப்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸு. நல்லா தெளிவாக வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே கட் பண்ணிடுவோம்.
இதில் எக்ஸ்ட்ராவெல்லாம் சேர்த்து எதுவும் கட் பண்ணிடாதீங்க, துணி இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி மாறிடும் அளவு. அதனால் கரெக்டாக அந்த அளவுக்கு என்ன தேவையோ அந்த அளவு அப்படியே வந்து கட் பண்ணிக்கிறங்க. அதாவது இதில் வந்து ஜாயிண்ட் கிடையாது, ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து கிடையாது. கணக்காக கட் பண்ணிக்கிறங்க. இந்த ஒரு மடிப்பு மாத்திரம் அடையாளப்படுத்திக்கிறங்க. மடித்து அடிக்கிற அளவுக்கான அடையாளப்படுத்தியிருக்கோம். இப்போ வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு இதை வந்து கிராஸ் போட்டு எடுத்துருவோம். முப்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸ்க்கு ஃப்ரண்ட் இறக்கம் எவ்வளோ வருது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து சொல்கிறேன். ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கு வந்து ஒவ்வொரு இறக்கம் வரும். இது வந்து கிராஸ் கட்டிங் நல்லா இழுத்து பார்த்துக்கோங்க, கிராஸ் வருது அப்படின்னு அதை கரெக்டாக அதை வந்து பார்த்துக்கிட்டு அதை போட்டுக்கிறோங்க. இப்போ இதை அப்படியே கரெக்டாக போட்டுக்கிறோங்க. அளவு பார்த்துட்டு எந்த பக்கமும் ஜாயிண்ட் வந்துடாத லெவலுக்கு வந்து பார்த்துக்கிறோங்க. கொஞ்சம் கீழே வந்து மேலே ஜாயிண்ட் வர்ற மாதிரி இருக்குது, அதனால கீழே வந்து இறக்கிக்கிறோங்க. நல்லா நீட்டாக அதை பார்த்துட்டு இப்போ கீழேருந்து ஒரு நாலு இன்ச்சு ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து க முன்கழுத்து வந்து உங்களுக்கு வந்து ஆறு இன்ச்சு. அந்த முன்கழுத்து ஆறு வந்து அப்படியே வந்து வச்சிடலாம். அதை அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க. இதை வந்து கொஞ்சம் கூட ரெண்டரை இன்ச்சு அகலத்துக்கு வரணும். அதை அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சாதா ப்ளவுஸ் கட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து துணி வந்து நழுவு தான். அது வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸாக இருந்தால் பரவாயில்ல, இது வந்து இந்த டிப்டாப், அதனால கொஞ்சம் வலுவலுன்னு தான் இருக்கும் அந்த கிளாத் வந்து உங்களுக்கு. இப்போ இதை வந்து எடுத்துருவோம். இப்போ இதை வந்து இந்த ஆறு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோமே, அதை வந்து ரவுண்டு வந்து போட்டுக்கிறோம். முன்னாடி ரவுண்டு நீட்டாக கரெக்டாக போட்டுக்கோங்க. அந்த ரவுண்டு வந்து இதை வந்து கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. அந்த கை அளவு, இது அதாவது ஆம்கோல் அளவுக்கிட்ட வந்து கரெக்டாக நேர் பண்ணிவிட்டு கால் இன்ச்சு குடஞ்சி வெட்டுறதுக்கு அதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இதையுமே கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இறக்கம் வந்து பார்க்கலாம், எவ்வளோ வந்து இறக்கம் இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். பாருங்கள், ஃப்ரண்ட் இந்த டாட் பாயிண்ட்டு, இந்த மேலே இருக்கிற ஷோல்டர் அளவு, இதை கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு இதை இழுத்து வச்சுருங்க. அளவு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு இருக்குங்க. நமக்கு வந்து இடுப்பு வந்து ஒரு அரை இன்ச்சு இறக்கிருக்கோம், அதனால நமக்கு வந்து கீழே இறக்கணுங்கிறது அவங்க ஃப்ரண்ட்டெல்லாம் வந்து இறக்க சொல்லலை. அப்படின்னா பட்டி மாத்திரம் கொஞ்சம் ஏற்றி இறக்கிற மாதிரி வரும், அவ்வளோதான். கரெக்டாக பதினாலரை இன்ச்சு இருக்குது. தைச்சதுக்கப்புறம் பதிமூன்றரை வரணும். அளவு பாருங்கள் கரெக்டாக இருக்குது. நம்ம தச்சு கொடுக்குற ப்ளவுஸில் வந்து இதுதான் வந்து அளவு ஆல்ரெடி. இந்த பதினாலரை இன்ச்சியை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. முப்பத்தி எட்டுக்கு மேலே போச்சுன்னா நமக்கு வந்து பதினஞ்சு வரும். பதினஞ்சு முப்பத்தி நாற்பது சைஸுக்கு மேலே போயிட்டா, நாற்பது நாற்பத்தி ரெண்டு சைஸுக்கு மேலே போயிட்டா பதினஞ்சரை கூட வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து முப்பத்தி நாலு பதினாலரை அப்படின்னா மேலே வந்து தையலுக்கு அரை இன்ச்சு, கீழே அரை இன்ச்சு தையலுக்கு போக பதினாலரையில் ஒரு இன்ச்சு குறைஞ்சதுன்னா நமக்கு வந்து பதிமூன்றரை வரும். அவ்வளோதான். இப்போ வந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. அதாவது டாட் பாயிண்ட் இதுலேருந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. டாட் பாயிண்ட்டுக்கு நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. இது வந்து கொக்கி பக்கம், இது வந்து பட்டி, அதாவது இடுப்பு சைடு பிடிக்கிற பக்கம் நான் வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதை அப்படியே அதை வளைச்சு இதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க.
அவ்வளோதான். ஃப்ரண்ட் பீஸ் வந்து கரெக்டாக பார்த்து கரெக்டாக கட் பண்ணி இது மார்க் பண்ணிட்டோம். இதை அப்படியே கட் பண்ணிடணும். அவ்வளோதான் வேலை. இதில் நமக்கு எந்த பக்கம் கை வெட்டுறது கரெக்டாக வருதோ அந்த பக்கம் வந்து திருப்பிக்கிறங்க. உங்களுக்கு வந்து ஜாயிண்ட்டுக்கு வேணும்னா அந்த ஜாயிண்ட்டை வந்து போட்டுக்கலாம். இப்போ இதில் இருந்து கரெக்டாக சென்டர் வந்து கரெக்டாக பார்த்துக்கிறங்க. ரொம்ப சென்டர் கொண்டு போயிடாதீங்க. ஓரளவுக்கு நார்மல் நாலு இன்ச்சு அளவுக்கு வந்து மடிச்சுக்கிறங்க. மடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை கரைச்சி விட்டுட்டு இப்போ வந்து பாயிண்ட் வந்து மார்க் பண்ணுவோம். இதிலிருந்து கரெக்டாக நாலு இன்ச்சு இந்த சென்டருக்கு மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ இதில் வந்து பாயிண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு தான் வந்து மார்க் பண்ணணும். ஒரு இன்ச்சு தான் அகலம், மூணு இன்ச்சு தான் லென்த்து. கரெக்டாக பார்த்துக்கிறங்க. மூணு இன்ச்சு கூட இல்லை, ரெண்டே முக்கால் இன்ச்சுக்கு தான் இருக்குது. இப்போ இந்த நாலு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுலேருந்து இப்போ கரெக்டாக அந்த ஒரு மூணு இன்ச்சுக்கு வந்து இதை வந்து மார்க் பண்ணுங்கள். இப்போ இதுலேருந்து கரெக்டாக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இந்த பக்கத்தில் வந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ நேராக கோடு போட்டுக்கிறோங்க. ரொம்ப சின்னது தான் டாட் பாயிண்ட்டு, ரொம்ப பெருசு இல்லை. ஏன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸ் பாருங்கள், அதனால இவ்வளோ தான் இதுக்கு வந்து பாயிண்ட்டு. ஒரு இன்ச்சு இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, அப்போ ரெண்டு இன்ச்சு அகலம், அவ்வளோதான். இதில் வந்து இப்போ அதில் வந்து அப்படியே சென்டர் வந்து இதை வந்து மடிங்க. கரெக்டாக மடிச்சுட்டு அந்த கோடு விழுகும் பாருங்கள், அதில் வந்து கரெக்டாக சென்டர் பார்த்துக்கிறோங்க. மூணு இன்ச்சு வந்து லென்த்து, கால் கால் இன்ச்சு வந்து அகலம், பிடிக்கிற அகலம் ஷார்ப்பாக கொண்டு வந்துருங்க. இதுக்கு நேராக ஒரு மூன்றரை இன்ச்சு லென்த்து, கால் இன்ச்சு அகலம், அவ்வளோதான். இதை கொண்டு வந்து நேராக ஷார்ப்பாக முடிச்சிருங்க. அவ்வளோதான் பாயிண்ட்டோட வேலை. ஈஸியான வேலை பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கிறது கரெக்டாக இருக்கும். அளவு வந்து பார்த்துக்கிறங்க. இதை நீங்கள் பிடிக்கும்போது கரெக்டாக பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து பிடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு வந்து அளவு தான் காமிக்கிறேன். ஒரு நூல் மாறுறதுக்குலாம் வாய்ப்பு உண்டு. அதுலேயே நீங்கள் பிடிக்கணுங்கிறது இல்லை. நமக்கு வந்து அந்த கப் சைஸ் வந்து பிடிக்கும்போது கண்டிப்பாக ஒன்று ஒரு கால் இன்ச்சு வந்து வித்தியாசம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நமக்கு வந்து கப் சைஸ் வந்து அளவு எடுத்துட்டோம். இப்போ நான் உங்களுக்கு வந்து மடித்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சென்டரை கணக்கு பண்ணி மடிக்கும்போது அந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக இதில் இதில் வரும். அவ்வளோதான் பாயிண்டோடது. இப்போ பட்டியை வந்து கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ அதாவது வளையம் அந்த பக்கம் இருக்கு பாருங்கள், அந்த பக்கம் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. சேர்த்து வந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணுங்க.
திக்னஸ்க்கு வந்து வேறு துணி வந்து போடணும். ஏன்னா துணி வந்து கிடையாது, ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ லைட்டாக வந்து மேலே கால் இன்ச்சு விட்டு சென்ட்ரு வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு பெண்ட் பண்ணி வளைச்சு வளைச்சு கட் பண்ணிக்கிறோங்க பட்டியோட அளவு. இப்போ மூ மேலே வந்து தையலுக்கு வந்து அரை அரை இன்ச்சு வந்து தையலுக்கு வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் மூணு இன்ச்சு வந்து அளவிடுங்க. பட்டியை பாருங்கள், பட்டி வந்து மூணு இன்ச்சு பட்டி தான். சென்ட்ரு ரெண்டரை, இந்த பக்கம் இந்த பக்கம் மூணு இன்ச்சு. இப்போ அதை வந்து உங்களுக்கு கணக்கு பண்ணி காமிக்கிறேன். மூணு இன்ச்சு இந்த லென்த்து, ரெண்டரை மூணு. அளவு நமக்கு வந்து தெரியும் இவ்வளோதான் அப்படிங்க. தச்சு ப ஜாயின் பண்ணும்போது நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால அளவு வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோம். பட்டி வந்து போதுமா அப்படின்னு இப்படியே மடித்து தைக்கும்போது அளவு கரெக்டாக வரும். பட்டியோட அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ இந்த பீஸ் வந்து நீட்டாக வந்து கட் பண்ணியாச்சு. இன்னொரு ப்ளவுஸ் வந்து அதை போட்டு, ஏன்னா ஒரே அளவு ப்ளவுஸு கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். அதனால இப்போ அதை போட்டு அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். கை பார்க்காதவங்க ஸ்டார்டிங்கில் வந்து கை பார்க்காதவங்களுக்கு மாத்திரம் ஸ்லீவ் மாத்திரம் கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு பீஸாக இருக்கிறத நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. கையை வந்து நல்லா கிராஸ் இல்லாமல் நீட்டாக வந்து மடிச்சுக்கிறோங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து லைட்டாக கரைச்சி விட்ருங்க. கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. அதாவது தையலுக்கு வந்து கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. ஒரு இன்ச்சு வந்து எம்மிங்க்கு மார்க் பண்ணிக்கிறோங்க. அரை இன்ச்சு வந்து ஏத்தங்க, அதாவது இறக்கம் கேட்டிருக்காங்க, கை இறக்கம், அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க அளவுக்கு எக்ஸ்ட்ரா. இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து போட்டுக்கிறோங்க. அப்படியே நீட்டாக வந்து எடுத்துக்கிறோங்க. இந்த கை இறக்கம் எடுத்துருக்கேன் பாருங்க, அதுலேருந்து கரெக்டாக நீட்டாக வச்சுக்கிறோங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிறோங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் நமக்கு வந்து அளவு கரெக்டாக வரணும். எந்த மேலேயும் துணி தள்ளக்கூடாது, கீழேயும் வந்து துணி வந்து தள்ளக்கூடாது. சுற்றளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இந்த அளவு கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. இழுத்து இதுக்கு நேராக வந்து ஜாயின் பண்ணிக்கிறோங்க. நம்ம நான் வந்து தைக்கும் போதும் ஒரு தடவை வந்து அளவு வந்து பார்ப்பேன். அதனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. நாலு தையலுக்குள்ள அளவு. இப்போ கை உயரம், தையலுக்குள்ள உயரம். இப்போ வந்து இதை வந்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வந்து பார்க்காதவங்களுக்காண்டி இதை வந்து நான் வந்து அளவு போட்டு காமிச்சிருக்கேன். ஆனால் ஒரே அளவு ப்ளவுஸ் தான். இப்போ இதை வந்து மூன்றரை இன்ச்சு வந்து ஆம்கோல் உயரம் எடுத்துக்கிறோங்க. இந்த நம்ம எடுத்துருக்கிற ஆம்கோலை கொஞ்சம் மேலே கரெக்டாக கிராஸாக வந்து ஏற்றிக்கிறோங்க. இப்போ இதை வந்து கையை வந்து வரைஞ்சிருவோம். அவ்வளோதான். இப்போ வந்து சுற்றளவு எவ்வளோ அப்படிங்கிறத வந்து நான் அந்த இப்போ இறக்கம் வச்சதெல்லாம் நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. இப்போ பார்ப்போம் கை சுற்றளவு எவ்வளோன்னு. ஆறு இன்ச்சு சுற்றளவு. ஆம்கோல் வந்து எட்டு இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு, அதாவது அண்டர்ஆர்ம்ஸ் அந்த அளவு. தையலோட சேர்த்து ஒம்பது இன்ச்சு வந்து கையளவு. ஒம்போதில் ஒரு நூல் கம்மியாக இருக்குது. கீழே இருக்கிறது வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து வந்து தையலுக்குள்ள அளவு. மேலே ஒம்பது இன்ச்சுன்னா எட்டரை இன்ச்சு கையோட இறக்கம், ஆறு இன்ச்சு வந்து தையலுக்கு. அவ்வளோதான் ஸ்லீவோட அளவு. இப்போ வந்து அப்படியே கட் பண்ணிடுவோம்.
ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க. லாஸ்ட் வந்து நமக்கு வந்து தையலுக்கு வந்து துணி இருக்காது. அதனால் கையை பிரிச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுக்கிறோங்க. இந்த அளவு அரை இன்ச்சு சேர்த்து வந்து நம்ம இறக்கத்துக்காண்டி வச்சது, அதனால அதை கட் பண்ணிடாதீங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக அடையாளப்படுத்திக்கிறங்க. இந்த அளவுலாம் வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இப்போ கையை வந்து அப்படியே வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறோங்க. நாலாக இருக்கிறத வந்து ரெண்டாக வந்து பிரிங்க. பிரிச்சுட்டு மார்க் பண்ணதுல வந்து லைட்டாக மைல்டாக கொண்டாங்க, ரொம்ப அழுத்தி கொண்டு வரக்கூடாது. சென்டர் வந்து அரை இன்ச்சு அளவு கொண்டு வாங்க. இதையும் அதே மாதிரி நம்ம அடையாளப்படுத்திக்கோங்க. அதுல வந்து அப்படியே கொண்டு வந்து வெளியில எடுத்துருங்க. கை குடஞ்சாச்சு பாருங்க. கை குடஞ்ச அளவு இந்த அளவுக்கு வரணும். இப்போ ஸ்லீவ் வந்து வேலை முடிஞ்சு பாருங்க. ஏத்தறக்கம் கரெக்டாக இருக்கணும். எந்த பிசுறும் தட்டக்கூடாது. அதாவது இதுவும் அதிகமாக இருக்கக்கூடாது, இதுவும் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. இந்த ரெண்டும் கரெக்டாக இருக்கும். கை குடஞ்சது வந்து இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து தெரியணும். இப்போ இந்த அளவு கரெக்டாக இருந்தால் தான் ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக அந்த ப்ளஸ் மாதிரி ஜாயிண்ட் ஆகும். அதுதான் அதில் வந்து அளவு. இப்போ வந்து கை வந்து உங்களுக்கு வெட்டி காமிச்சிட்டேன். முதுகு பகுதி நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க. அதை அப்படியே போட்டு டைம் இல்லை, அதனால நான் வந்து அப்படியே போட்டு கட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி கட் பண்ணணும்னு. இதை வந்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க அளவு. நம்ம அளவு எடுக்கிறதும் ஈஸி தான், ரொம்பலாம் ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. இதை அப்படியே போட்டுட்டோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு அளவு ப்ளவுஸ் தானே, அதனால கரெக்டாக அளவு பார்த்துட்டு, ஆனால் அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். நம்ம கட்டிங் பண்ணியிருக்கிறதும் கரெக்டாக இருக்கணும், மாறிடாமல். உங்களுக்கு வந்து புதுசாக கட் பண்ணுறவங்களா இருந்தால் துணி விலகுற மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து கரெக்டாக ஊசி வந்து அதில் வந்து செட் பண்ணிக்கிறோங்க. ஊசி வந்து அதில் குத்திட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுங்கள். இப்போ இந்த மடிப்பு எங்கே மடிச்சிருக்கோமோ அதை வந்து கரெக்டாக கணக்கு பண்ணிவிட்டு அதில் வந்து அடையாளப்படுத்திடுங்க. அது ஒன்று தான் அதில் வேலை, அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து கட் பண்ணிடுவோம். அதே கிராஸ் கட்டிங் தான் ப்ளவுஸு. அந்த கிராஸ் வந்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க. நான் பாயிண்டெல்லாம் வந்து எப்போவுமே வரைய மாட்டேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்காண்டி நான் வந்து வரைஞ்சி காமிக்கிறேன். நான் அப்படியே வந்து பிடிச்சிருவேன். ப்ளவுஸ் வந்து கரெக்டாக அளவு ப்ளவுஸை பார்த்துட்டு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு நான் அந்த டைமில் வந்து பிடிச்சிருவேன். அதனால கீழே வந்து நான் வந்து கீழே போட்டிருக்க துணிக்கு வந்து நான் வந்து வரைய போகிறது இல்லை, அப்படியே வந்து கட் பண்ணிவிட்டு எடுத்துட போகிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து வெட்டிடக்கூடாது, கரெக்டாக அளவு பார்த்துட்டு கட் பண்ணிக்கிறோங்க. ரவுண்ட் ஷேப் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க.
ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு வேணும்னா இந்த பிட்டு தான் வந்து போட்டாகணும். இப்போ இது வந்து முடிஞ்சுச்சு. இப்போ பட்டி கட் பண்ணிடுவோம். அந்த இருக்கிற பீஸை விட கொஞ்சம் சேர்த்து வந்து இதை வந்து கட் பண்ணிக்கிறங்க. லைட்டாக பெண்ட் பண்ணிக்கிறங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறங்க. பட்டி அளவுக்கு கரெக்டாக வந்துடும். இதை வந்து அப்படியே வச்சு திருப்பிடுங்க. இப்போ நான் வந்து எந்த பக்கம் கொக்கி பீஸ் வெட்டுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த கழுத்து கட் பண்ணியிருக்கேன் பாருங்க. அந்த மார்க் பண்ணதில் காமிச்சா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக வந்து தெரியும். இந்த இருக்குல்ல, இதில் வந்து இந்த கழுத்து பீஸ் கட் பண்ணது இருக்குது பாருங்கள். கழுத்து ரவுண்டு வெட்டினாலும் அந்த இதை வந்து அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிறங்க. நான் ரெண்டு பீஸாக போடுவேன். அதனால அப்போ தான் வந்து நமக்கு வந்து திக்காக இருக்கும் வந்து போடுறதுக்கு. வளையம் பக்கம் வச்சு கரெக்டாக திருப்பி பார்த்துக்கிறங்க. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து சேர்த்து கட் பண்ணுங்க. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணிட்டு தான் லாஸ்ட்டாக வந்து தேவையில்லை அப்படின்னா கட் பண்ணிக்கணும். அவ்வளோ. இப்போ வந்து கழுத்து பீஸ் வந்து கட் பண்ணிடலாம். போதுமான அளவு. இதுலேயே வந்து பட்டிக்கு வந்து நம்ம வந்து வேறு துணி தான் எடுத்தாகணும். இதில் தான் போட்டு இதை வந்து கழுத்து பீஸ் வந்து எடுக்கணுங்கிறதுக்காண்டி இதை வந்து போட்டுறணும். கரெக்டாக கிராஸ் வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ இதை வந்து அப்படியே திருப்பிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்குல்ல அதை வந்து கரெக்டாக நேர் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நீட்டாக வந்து இப்போ ரெண்டு பீஸ் நமக்கு வந்து போதுமான அளவு. பீஸ் வந்து ஒரே மாதிரி வந்து எடுத்துக்கணும். இதில் வந்து இன்னொரு பீஸ் வந்து எடுத்துக்கலாம். ஒம்பது இன்ச்சு தான் கழுத்து, போதுமான அளவு நமக்கு வந்து பீஸ் வந்து போதுமான அளவு. இப்போ கொக்கி பெட்டி எல்லாத்துக்கும் கரெக்டாக வந்து எடுத்துட்டோம். இப்போ ஃப்ரண்ட் பீஸும் அதாவது முதுகு பகுதியும் அதுவும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரெண்டு ஸ்லீவு, கை குடஞ்ச வரைக்கும் எல்லாமே இதில் வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து சொல்லியிருக்கேன். ஈஸியான மெத்தடு கட் பண்ணுறது. கொஞ்ச நாளைக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம தச்சு பழகிட்டோம்னா நமக்கு வந்து இதுதான் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு வந்துடும். எப்படியும் வந்து ஸ்டார்டிங்கில் ப்ளவுஸ் வந்து ரிட்டன் வரதான் செய்யும். கொஞ்ச நாளைக்கு அதெல்லாம் நம்ம வந்து அனுசரித்து தான் வந்து கொஞ்ச நாளைக்கு தைக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து எல்லாமே தெரியும். அவங்க சொல்கிற குறைகள்லாம் வந்து அடுத்த தடவை நம்ம வந்து சரி பண்ணிக்க முடியும். அதனால் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் வந்து தொடர்ந்து கட் பண்ணி தைச்சுக்கிட்டே இருங்க, விடாதீங்க தைக்கிறது வந்து. இப்போ ரெண்டு சாதா ப்ளவுஸ் வந்து ஈஸியாக கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஈஸியான மெத்தடில் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.